ஹை ஃப்ரெண்ட்ஸ், இப்போ எஸ்கே அண்ணா அவர்கள் Ayalaan படத்தோட ப்ரொமோஷனுக்காக நிறைய இன்டர்வியூஸ் கொடுத்துட்டு இருக்காரு. அண்ட் எல்லா இன்டர்வியூலையும் சமமாசான நியூஸ்லாம் ஷேர் பண்ணிட்டு வராரு. அண்ட் இப்போ லேட்டஸ்டா கேபிஒய் பாலா கூட ஒரு இன்டர்வியூ பண்ணிருக்காரு. அந்த இன்டர்வியூ ஃபுல்லா செம ஃபன்னா போயிட்டு இருக்கும். அண்ட் அந்த இன்டர்வியூல கேபிஒய் பாலா அவர்களை செம்மையா ரோஸ்ட் பண்ணிருப்பாரு. அண்ட் அது மட்டும் இல்லாம சூப்பரான ஒரு நியூஸை ஷேர் பண்ணிருப்பாரு. அதுல அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, கேபிஒய் பாலா அவர்கள் அண்ணன் வந்து மெசேஜ் பண்ணாருன்னா உடனே ரிப்ளை பண்ணுவாரு, அதுதான் அண்ணன் இருக்க பெரிய குணம் அப்படின்னு சொல்லும்போது உடனே எஸ்கே அண்ணா, ஆமா நான் உடனே ரிப்ளை பண்றோம், ஆனா இவர் தான் ரிப்ளை பண்ண மாட்டாரு. 5 வருஷத்துக்கு முன்னாடி நான் ஹாப்பி பர்த்டே சொல்லியிருந்தேன், அதை இந்த வருஷம் தான் பார்த்துட்டு எனக்கு thanks சொல்லியிருக்காரு. இப்பவே அவர் பெரிய நடிகர் ஆயிட்டாரு, பெரிய செலிபிரிட்டினா இப்படிதான் இருக்கணும் அப்படின்ற மாதிரி கேபிஒய் பாலா அவர்களை செம்மையா ரோஸ்ட் பண்ணிருப்பாரு. அண்ட் அது மட்டும் இல்லாம கேபிஒய் பாலா அவர்களை நெக்ஸ்ட் மூவில நாம ஒன்னா நடிக்கிறோம், உங்களுக்கு நான் சான்ஸ் தரேன், இது கன்ஃபார்மா நான் சொல்றேன், இது இன்டர்வியூக்காக சொல்லல, கன்ஃபார்மா நெக்ஸ்ட் ப்ராஜெக்ட்ல நம்ம பண்றோம் அப்படின்னு அவருக்கு கான்பிடண்டா ஒரு நம்பிக்கை கொடுத்திருக்காரு. ஸோ சீக்கிரமே அந்த காம்போவா நம்ம திரையில பார்க்கலாம். அண்ட் இதை விட மெயினா ஒரு மோட்டிவேஷன் ஸ்பீச் ஒன்று சொல்லியிருந்தாரு. அதுல அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, நிறைய பேர் இப்ப சினிமாவில வந்தோடனே சொல்லுவாங்க, இவன் டப்பு டப்பு டப்புன்னு மேல வந்துடுறான், ஈஸியா மேல வந்துட்டான் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. அண்ட் சில பேர் சூப்பர்ப்பா நீ நல்லா நடிக்கிற, உன்னை பார்க்கும்போது எனக்கு பெருமையா இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. இவங்க ரெண்டு பேர் பேசுறதையும் நம்ம மண்டையில போட்டு குழப்பிக்க கூடாது. ஏன்னா சினிமா உள்ள வரப்ப நிறைய வலிகள் இருக்கும், நிறைய அவமானங்கள் இருக்கும், இது ரெண்டுத்தையும் கடந்து தான் வரணும். அதனால நம்ம இது ரெண்டுத்தையும் மைண்ட்ல ஏத்திக்காம நம்ம வந்த வேலையை கரெக்டா பார்த்துட்டு போயிடணும் அப்படின்ற மாதிரி சூப்பரா ஒரு வேர்ட் சொல்லியிருப்பாரு. ஸோ எஸ்கே அண்ணாவோட ஃபேன்ஸுக்கு இந்த இன்டர்வியூஸ் எல்லாம் செம மாசா இருந்திருக்கும். சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், Ayalaan படத்துக்கு நீங்க எவ்வளவு வெயிட் பண்றீங்கன்றதை நம்ம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends.